நல்லையிலே திருவிழா என்றாலே அது உலகப் பெருவிழாவாக இருக்கிறது. ஏனென்றால் நல்லை கந்தன் ஒரு கிராமத்துக்கோ ஒரு மாவட்டத்துக்கோ ஒரு ஊருக்கோ ஒரு நாட்டுக்கோ உரிய தெய்வம் அல்ல, அகில உலகத்திற்கும் தெய்வமாக இருக்கிறான். அதனாலே தான் நல்லைக்கந்தனுடைய உற்சவ காலத்திலே அகில உலகங்களிலிருந்தும் பல்வேறு நாடுகளிலிருந்தும் இந்த மண்ணுக்காக நல்லைக்கந்தனுடைய இந்த திருவீதி மண்ணிலே வந்து வழிபாடு செய்து கொள்ளுகிற அடியார் கூட்டத்தை நாங்கள் பார்த்து கொள்ளுகிறோம். ஆமாம், பல ஆண்டுகளின் பின்னாலே நல்லைக்கந்தனை நேரடியாக தரிசிப்பவர்கள் கூட இருக்கிறார். நீங்கள் கூட இந்த நல்லைக்கந்தனுடைய திருக்காட்சிகளை எல்லாம் இந்த தொலைக்காட்சியூடாக பார்த்து கொண்டாலும் ஒரு காலத்திலே நேரடியாக இங்கே பார்க்கிற பொழுதுதான் உங்களுக்கு அதனுடைய முழுத்தன்மையையும் புரிந்து கொள்ளும். அத்தகு சிறப்புகளை எல்லாம் நாங்கள் வார்த்தைகளாலேயோ உங்களுக்கு முழுமையாக தந்துவிட முடியாது. இங்கே வந்து கொண்டால் பல்வேறு வகையான திருவிழா சிறப்புகளை நாங்கள் அறிந்து கொள்ளலாம். அவற்றிலே ஒரு பகுதி உங்களுக்காக நாங்கள் தந்து கொண்டிருக்கிறோம். அற்புதமாக எம்பெருமான் வேற்பெருமான் வள்ளி தெய்வ யானையர்களோடு ஆலயத்தினுடைய மேற்கு வீதியிலே மிகவும் பொன்மாலை பொழுது என்று சொல்லுகின்ற அருமையான இந்த பொழுதிலே அடியார்கள் மத்தியிலே மலை போலே முருகப்பெருமான் இடும்ப வாகனத்திலே வருகின்ற அதி அற்புதமான திருக்காட்சியை நாங்கள் எல்லோரும் பார்க்கிறோம் அல்லவா? ஆமாம், வேதாகம சித்திர வேலாயுதன் வெற்றி பூத்த தண்டை பாதார விந்தம் பணிகின்ற அந்த பெருமான் இதோ எழுந்தருளி வந்து கொண்டிருக்கின்ற அருமையான சிறப்பை பார்க்கிறோம். சரணம் சரணம் சண்முகா சரணம் என்று அந்த பெருமானுக்கு சரணம் கூறி வழிபாடு ஆற்றிக்கொள்ளுகிற திருச்சிறப்பை பார்க்க.
ராவணேசனால் போற்றப்பட்ட சாமகானம் பாடிய ராவணேசன் ஆண்ட ஈழமணி திருநாட்டின் வடபால் விளங்குகின்ற யாழ்ப்பாண திருப்பதியின் நல்லூரம்பதியிலே விழாக்கோலம் வெகு விமர்சையாக நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. இடும்ப வாகனத்திலே கந்தப்பெருமான் அலங்கரிக்கப்பட்டு கந்தனுடைய அந்த திருவேல் பவனி வருகின்ற அந்த தன்மையை காண்கிறீர்கள். இடும்ப வாகனத்தில் கந்தப்பெருமான் அமர்ந்திருக்க அங்கே இடும்பியின் அருகே வள்ளி தெய்வ யானை சமேதராக அந்த வேல் பெருமான் அந்த வேல் காட்சி தருகின்ற அந்த தன்மையினை நீங்கள் கண்டு கொண்டிருக்கின்றீர்கள். அங்கே சிகப்பினால் அலங்கரிக்கப்பட்ட அந்த சந்திரவட்ட குடைகள் கந்தப்பெருமானை நிழல் செய்ய கந்தப்பெருமான் திருவீதியுலா அடியவர்களுடைய தோள் மீது மெல்ல மெல்ல நிவர்ந்து செல்லுகின்ற காட்சிகளின் பின்னே அங்கே பஜனை குழுக்கள் அர்ச்சனை பாட்டே ஆகும் ஆதலால் மண்மேல் எம்மை சொத்தமிழ் பாடு என்றார் தூமறை ஊதும் வாயார் என்பதற்கிணங்க அங்கே பக்தியால் பரவசித்து அடியவர்கள் பாமாலைகளை இசையாக பாடி கந்தப்பெருமானை அர்ச்சிக்கின்ற அந்த காட்சிகளை கண்டு கொண்டிருக்கின்றோம். கந்தா கடம்பா கார்த்திகேயா என்று பல்வேறு நாமங்களை கூறி அந்த கந்தனின் திருவருளை நாடி நிற்கின்ற தன்மையை காணக்கூடியதாக இருக்கின்றது. எடும்ப வாகனத்திலே ஆரோகணித்து மேற்கு வீதியிலே நகர்ந்து வருகின்ற அந்த கந்த பெருமானுடைய பவனியை வரவேற்கும் முகமாக வீதிகளிலே மாவிலை தோரணங்கள் பூரண கும்பம் வைத்து அந்த கந்த பெருமானை வரவேற்கின்ற அந்த நிகழ்வுகளை எல்லாம் இந்த திருவீதியிலே நாங்கள் கண்டு கொண்டிருக்கின்றோம். அங்கே ஓம் எனும் நாதத்தோடு அந்த நாதத்தை அந்த மணி எழுப்பிக் கொண்டிருக்க தவில் நாதஸ்வர ஒளி முழங்க அந்த கந்தப்பெருமான் அழகாக அலங்கரிக்கப்பட்டு அடியவர் தோள் மீது வருகின்ற காட்சிகளை மேற்கு வீதியிலே நாம் கண்டு கொண்டிருக்கின்றோம். தெருவெங்கும் பக்தர் குழாம் ஒன்று கூடி கந்தப்பெருமானை பக்தியால் ஆராதிக்கின்ற அந்த பக்திசார் நிகழ்வுகளை எல்லாம் உலகங்களில் வாழ்கின்ற எந்தமிழ் உறவுகளுக்காக கனடிய தமிழ்வன் தொலைக்காட்சிக்காக நாங்கள் இந்த நிகழ்வுகளை இப்பொழுது உங்களுக்காக தொகுத்து வழங்கி கொண்டிருக்கின்றோம். கற்பூர தீபம் ஜுவாலை விட்டெறிய அந்த கற்பூர தீபத்தின் பின்னே கந்தப்பெருமான் நகர்ந்து வருகின்ற அந்த காட்சிகளை இப்பொழுது நீங்கள் கண்டு கொண்டிருக்கின்றீர்கள். இப்பொழுது எங்களுடைய சக வர்ணனையாளர் வடக்கு வீதியிலே நின்று கொண்டு அந்த நிகழ்வுகளை எல்லாம் இப்பொழுது உங்களுக்காக புலம்பெயர் நாடுகளில் வாழ்கின்ற எம் தமிழ் உறவுகளுக்காக கனடிய தமிழ்வன் தொலைக்காட்சிக்காக இதோ கந்த சத்யதாசன் அவர்கள்.
நல்ல கந்தனுடைய திருவீதியிலே பெருமானுடைய முன்னிலையிலே நின்று எம்பெருமானுடைய இன்றைய 18ஆம் நாள் உற்சவ நிகழ்வுகளை நாங்கள் பேசிக்கொள்ளுகிறோம் என்றால் முருகப்பெருமான் நமக்கு பெரும் கருணை அளித்திருக்கிறார் என்றுதான் சொல்ல வேண்டும். நல்லை கந்தனுடைய திருவீதியிலே நடைபெறுகின்ற அத்தனை உற்சவங்களுக்கும் தனித்துவம் ஒன்று இருக்கின்றது, பெருமை இருக்கின்றது, மகத்துவம் இருக்கின்றது. பெருமான் மிக அற்புதமாக இந்த மாலை வேளையிலே அடியவர்களுக்கெல்லாம் அருட்காட்சி கொடுத்த வண்ணமாக தன் திருவருளை வழங்கிய வண்ணமாக எழுந்தருளை வந்து கொண்டிருக்கின்ற திருப்பொலிவை நாம் எல்லோரும் பார்த்து கொள்ளுகிறோம். எல்லோரும் நல்லூரான் தீர்வையில் நாம் நினைத்த மாத்திரத்தில் எல்லாம் மறப்பேனடி கிளியே என்று இந்த கனடா தமிழ்வன் தொலைக்காட்சி ஊடாக நல்லை கந்தனுடைய இந்த உற்சவத்தை பார்த்து கொண்டிருக்கிற உங்களுக்கு நல்லை கந்தனுடைய சிந்தனையை தவிர வேறு எதுவும் தெரிந்துவிடாதென்று நான் நினைக்கிறேன். பெருமானுடைய மணியோசை உங்களுடைய காதுகளிலே கேட்டுக்கொண்டிருக்கிறது. அது மட்டுமா, கடிகாரத்தின் மணியோசை கூட கேட்டுக்கொண்டிருக்கிறது. இது மட்டுமல்ல, அங்கே தவில் நாதஸ்வர ஓசைகளை நாங்கள் கேட்டுக்கொண்டிருக்கிறோம். பெருமான் வடக்கு வீதியிலே பவனி வருகிறான். வடக்கு வீதி என்பது குபேரனுடைய திக்கு. சங்கநிதி பதுமநிதி என்று சொல்லுகின்ற இரண்டு நிதிக்குவைகளை குபேரன் வைத்துத்தான் நமக்கெல்லாம் பெருமானுடைய அந்த அனுக்கிரகப்படி நிதிகளை அள்ளி வழங்குகிறான் அல்லவா? ஆகவே வடக்கு வீதியிலே நீங்கள் எல்லோரும் பெருமானை தரிசிப்பது மிக மேலானது, செல்வ பலத்தை பெருக்கிக் கொள்ளும். ஆதலாலேதான் வடக்கு வீதி நிறைவாக அடியவர்கள் குழுமியிருக்கிறார்கள். இங்கே ஆலயத்தினுடைய வாயிலே இருக்கிற கோபுரம் ராஜகோபுரம் போன்று கடந்த 2 ஆண்டுகளுக்கு முன்னாலே ஆலயத்தினுடைய தெற்கு புறத்திலே வெளிவீதி கண்மையிலே மிக பிரமாண்டமான ராஜகோபுரம் 9 தளங்களை கொண்டு அமைந்தது. அதை போல ஆலயத்தினுடைய வடக்கு வீதியிலே கடந்த ஆண்டு இங்கே அத்திவாரமிடப்பட்டு ராஜகோபுர திருப்பணி வேலைகள் நடைபெற்றுக் கொள்ளுவதை கூட நீங்கள் பார்த்து கொள்ளுகிறீர்கள். இன்று ஆலயங்களிலே ராஜகோபுரம் என்பது மிக மிக இன்றியமையாத ஒன்று. நீங்கள் பார்க்கலாம் எப்படி ஒரு ஆலயத்திற்கு பல ராஜகோபுரங்கள் அமைந்திருக்கிற சிறப்பு. மதுரையிலே 12 ராஜகோபுரங்கள் இருப்பது போலே நல்லைக்கந்தனுடைய ஆலயத்திலும் காலத்துக்கு காலம் ராஜகோபுரங்கள் வளர்ந்து கொள்ளுவதை நாங்கள் பார்க்கிறோம். இப்பொழுது கூட அங்கே ராஜகோபுரத்தினுடைய திருப்பணி வேலைகள் நடைபெறுகிறது. ஆமாம், நல்லை கந்தனுடைய மேலான சிறப்புகளை பாடி பாடி வழிபாடு செய்து கொள்ளுகின்ற அந்த பெரும் பக்குவம் இன்றைக்கு நாங்கள் காதினாலே கேட்டு கேட்டு பயன் பெற்றுக் கொள்ளுகிற சிறப்பிலே அமைந்து கொள்ளுகிறது அல்லவா? ஆமாம், இந்த அருமையான ஒரு தெய்வீக மாலை பொழுது சூரியன் கூட பெருமானை அரவணைத்து தன்னுடைய கிரணக்கதிர்களை எல்லாம் மறைத்து விட்டான். அடியவர்கள் எம்பெருமானை வழிபாடு ஆற்றி கொள்ளட்டும் என்ற உயர்ந்த பக்குவத்திலே அமைந்து கொள்ளுவதை நாங்கள் பார்க்கிறோம். இடும்ப வாகனத்திலே வருகின்ற பெருமானுடைய பவனி மிக அற்புதமானதாக அமைந்திருக்கிறதையும் நாங்கள் எல்லோரும் பார்க்கிறோம். வீதிகள் தோறும் நிறைவாக அவல் கடலை சுண்டல் என்று பல்வேறு வகையான பிரசாதங்களை பெருமானுக்கு கொடுத்து மிகச்சிறப்பாக பெருமானுக்கு நிவேதித்து அதை அடியார்களுக்கு கொடுத்துக் கொள்ளுகிறார்கள். சங்கம வழிபாடு என்று எங்களுடைய சமயத்திலே அடியார்களையும் வழிபட்டுக் கொள்ளலாம். ஆமாம், அங்கே பெருமானுடைய அருட்பிரசாதம் போலே வாய்க்கு சுவையாக திருவருட்பிரசாதமாக கூட இந்த சுண்டல் இங்கே வழங்கப்படுகிறது. அதை கூட நீங்கள் பார்க்க வேண்டும். எப்படி பகல் பொழுதிலே அன்னதானம் வழங்குவார்கள் அல்லவா, அதை போல மாலை பொழுதிலே வீதிகள் தோறும் ஒவ்வொரு அடியார்களும் நிறைவாக இந்த கடலையை எல்லோருக்கும் கொடுத்து கொள்ளுவார்கள். அத்தகைய சிறப்பை இங்கே எங்களுக்கு கூட அவர்கள் வழங்கிக் கொள்ளுவதை நாங்கள் பார்க்கிறோம்.
ஆம், சத்யதாசன் அவர்களுக்கு நன்றிகளை கூறிக்கொண்டு யாழ்ப்பாண திருநாட்டின் நல்லையம்பதியின் இன்றைய உற்சவ விழா வெகு விமர்சையாக இடம்பெற்றுக் கொண்டிருக்கின்ற அதேவேளை கந்தப்பெருமான் வள்ளி தெய்வ யானை சமேதராக இடும்ப வாகனத்திலே காட்சி தருகின்ற அந்த அற்புதமான அந்த காட்சியை அடியவர்கள் கண்டு பரவசமடைந்து வழிபட்டு கொண்டிருக்கின்ற அந்த தன்மைகளை இந்த வீதிகளிலே காணக்கூடியதாக இருக்கின்றது.